Tamil cinema வரலாற்றில் தவிர்க்க முடியாத பெயர் kamalhassan. குழந்தை நட்சத்திரம், dance master, assistant director, writer, director, நடிகர், இப்படி பல துறையில் தடம் பதித்தவர். ஒரு டிவி ஷோவை தன்னுடைய பாணியில தொகுத்து வழங்கியது மூலமாக அதிகம் பேரும் பார்க்கும் நிகழ்ச்சியாக அதை மாற்றி காட்டியவர். தமிழ் சினிமாவை இந்தியாவுக்கும் இந்திய சினிமாவை உலகுக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியவர் இந்த பிக் பாஸ் kamalhassan. kamalhassan இவருடைய இயற்பெயர் பார்த்தசாரதி, பார்த்தசாரதி சீனிவாசன். ராமநாதபுரத்தில் பிறந்தார், பரமக்குடியில் வளர்ந்தார். இவங்க அப்பா சீனிவாசன், அம்மா ராஜலட்சுமி.
ராஜலக்ஷ்மி நாயகன் ஸ்ரீனிவாசந்தா.
சீனிவாசன் ஒரு சுதந்திர போராட்ட வீரரும் கூட. இவர் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறையில் இருந்தப்ப இவர் கூட இருந்த ஒரு முஸ்லீம் சுதந்திர போராட்ட வீரரோட பேர் ஹாசன். அவருடைய ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக தன்னுடைய குழந்தைகளோட பெயர்ல ஹாசனை வச்சுக்கிட்டார். இப்படித்தான் பார்த்தசாரதி கமலஹாசனா மாறினார். kamalhassan சின்ன வயசுலேயே ரொம்ப சுட்டித்தனமா இருந்தார். படிப்பில் அவ்வளோவா ஆர்வம் இல்லை, நடிப்பில் அவருக்கு ஆர்வம் இருந்துச்சு. இதை பார்த்து அவங்க அம்மா ராஜலட்சுமி தன்னுடைய தோழிகிட்ட அவங்கள அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்க ஒரு டாக்டர். அந்த டாக்டர் தோழி ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருக்கு மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க கமலஹாசனை மெய்யப்ப செட்டியார்கிட்ட அழைச்சிட்டு போறாங்க. அங்க சரவணன் நம்ம கமலஹாசனை பார்க்கிறார். இப்படித்தான் களத்தூர் கண்ணம்மா படத்துல குழந்தை நட்சத்திரமா kamalhassan அறிமுகப்படுத்தப்பட்டார். குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான முதல் படத்திலேயே சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான தேசிய விருதை அப்போதைய ஜனாதிபதி கையால வாங்கியவர் தான் kamalhassan. இது வரைக்கும் kamalhassan நாலு தேசிய விருது வாங்கியிருக்கிறாரு. அதுல முதல் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சதுக்காக வாங்கினதும் ஒன்று. இப்படி குழந்தை நட்சத்திரமா நடிச்சிட்டு இருந்தவர் பார்த்தால் பசிதீருங்கிற ஒரு படத்துல நடிச்சாரு. அதுல டபுள் ஆக்ஷன் ரோல் பண்ணார். குழந்தை நட்சத்திரமா இருக்கும் பொழுதே டபுள் ஆக்ஷன் ரோல் பண்ணவர் தான் kamalhassan. தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. சரியா படிப்பு வரல. பல்வேறு காரணங்களுக்காக பரமக்குடியில் இருக்கிற குடும்பம் சென்னைக்கு குடிபெயருது. அதுக்கப்புறம் திருநெல்வேலி, சாந்தோம் இப்படின்னு பல இடங்களுக்கு இவர் பள்ளிக்கூட படிப்பு மாறுது. ஆனாலும் இவருக்கு படிப்பு சரியா வரல. இதை பார்த்து அவங்க அப்பா இவனுக்கு படிப்புல நாட்டம் இல்லை, கலையில தான் நாட்டம் இருக்குது அப்படின்னு அவ்வை டி கே சண்முகத்தோட நாடக கம்பெனியில் இவர் சேர்த்து விடுறார். டி கே சண்முகம் தான் கமலோட நடிப்பு குரு. அதனால தான் பின்னாளில் அவர் பெண் வேடமிட்டு நடித்த படத்துக்கு டி கே சண்முகம் மேலே இருந்த அபிமானத்தில் அவ்வை சண்முகி அப்படின்னு பெயர் வச்சுக்கிட்டார்.
பேரு அவ்வை சண்முகம்.
அவ்வை சண்முகம்னு ஆம்பளை பேருனா?
முகி சண்முகி.
குழந்தை நட்சத்திரமா பிஸியாக நடிச்சிட்டு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வளர ஆரம்பிச்சார். அதற்கப்புறம் இவருக்கு வாய்ப்புகள் சரியாக அமையல. அந்த நேரத்தில் திருவல்லிக்கேணியில் இருந்த ஒரு சலூன் கடையில் kamalhassan வேலைக்கு போனார். ஒரு ஆச்சாரமான பிராமண குடும்பத்திலிருந்து வந்த கமல் ஒரு சலூன் கடையில் வேலைக்கு போனது அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. பின்னாடி Balachander எடுத்த வறுமை நிற சிவப்பு படத்துல இது ஒரு காட்சியாகவே அவர் வச்சிருப்பார்.
ஆமா, நீ என்ன ஜாதி?
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
சரி.
நடிப்பு வாய்ப்பு சரியா அமையாதனால அவர் நடனம் கற்றுக்க ஆரம்பித்தார். குச்சிப்புடி, பரதநாட்டியம் இப்படி நடனத்திலையும் அவர் பெரிய அளவில் வளர்ந்துட்டார். அந்த நேரத்தில் இவர் ஒரு மேடை நிகழ்ச்சியில் நடனம் ஆடுறதை பார்த்த அப்போ ரொம்ப பிஸியாக இருந்த டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பன் இவரை தன்னோட உதவியாளராக சேர்த்துக்கிட்டாரு. இப்படித்தான் அவர் சினிமாவில் ஒரு அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக உள்ள நுழையிறார். தங்கப்பன் மாஸ்டர் கிட்ட இவர் அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக இருந்தப்ப தமிழ் சினிமாவோட முக்கியமான ஆளுமைகளுக்கு இவர் டான்ஸ் அமைச்சு கொடுத்துருக்கிறார். எம்ஜிஆருக்கு நான் ஏன் பிறந்தேன்ங்கிற படத்துலையும், சிவாஜிக்கு சவாலே சமாளிங்கிற படத்துலையும், அன்பு தங்கைங்கிற படத்துல ஜெயலலிதாவுக்கும் இவர் நடனம் கற்றுக் கொடுத்துருக்காரு. எம்ஜிஆருக்கு இவர் டான்ஸ் மாஸ்டராக இருந்தப்ப சிவாஜியோட டான்ஸ் ஸ்டெப்ஸை எம்ஜிஆருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் அது புரியாம ஆட முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துல தான் எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருக்குது நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சிவாஜியோட ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி. அதனால அவர் சின்னதாக ஒரு கோவப்பட்டு கமலஹாசனை கடிஞ்சிருக்காரு. டான்ஸ் மாஸ்டராக இருந்த கமலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவில் தலைகாட்டுற வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனால் பெரிய ரோல் எல்லாம் அவருக்கு கிடைக்கல. அந்த நேரத்தில் தான் இவருக்கு Balachander ஓட அறிமுகம் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல Balachander ஓட படங்கள்ல தொடர்ந்து சின்ன சின்ன வேடங்கள் கிடைக்குது. அரங்கேற்றம், அவள் ஒரு தொடர்கதை, நான் அவனில்லைங்கிற மாதிரி படங்கள் எல்லாம் அவர் நடிச்சாரு. Balachander ஓட ஒரு படத்துல வில்லனா கூட இவர் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மலையாளத்துல கன்னியாகுமரிங்கிற படத்துல முதல் முறையா இவர் கதாநாயகனா அறிமுகமாகிறார். அந்த படத்துல நடிச்சதற்காக அவருக்கு பிலிம்ஃபேர் அவார்டும் கிடைக்குது. அதற்கு பிறகு Balachander உடைய அபூர்வ ராகங்கள் படத்துல இவர் கதாநாயகனாக தமிழ்ல முதல் முதலா அறிமுகமாகிறாரு. அந்த படத்துல தான் Rajini யும் அறிமுகமானார். அதற்கு பிறகு தொடர்ந்து கமலுக்கு ஏறுமுகம்தான். ஆனா அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கமலுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் பார்க்க Rajini யோட சாயல்லையே இருந்திருக்காரு. ஆனால் அபூர்வ ராகங்கள் படம் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த நண்பர் ஒரு கேன்சர் நோயினால அவர் இறந்துட்டார். அதே உருவ ஒற்றுமையில இருந்த Rajini யை பார்க்கும்போது அவருக்கு தன்னுடைய நண்பரோட ஞாபகம் வந்துச்சு. அதனால Rajini கிட்ட அவருக்கு நெருக்கம் ஏற்பட்டுச்சு. அபூர்வ ராகங்கள் வெற்றிக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து இணைந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. kamal படத்துல Rajini யும் Rajini படத்துல கமலனும் இவங்களை புக் பண்ண வர்றவங்க ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே கோரிக்கை வச்சாங்க. தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இதை பத்தி யோசிச்ச kamalhassan, நம்ம ரெண்டு பேரும் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தோம்னா ரெண்டு பேருமே வளர முடியாது, அதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா நடிக்கலாம் அப்படின்னு kamal Rajini க்கு ஒரு ஆலோசனை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கிறதுனால படத்தோட பட்ஜெட்ல நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சம்பளத்தை பிரிச்சு கொடுக்குறாங்க. இதுவே நம்ம தனியா நடிச்சோம்னா நம்மளுக்கு சம்பளமும் நிறையா வரும், நீயும் நல்லா சம்பாதிக்கலாம் நானும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவை kamal Rajini க்கு கொடுக்குறாரு. கமலோட ஐடியாவை ஏத்துக்கிட்ட Rajini தனியா நடிக்க ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு Rajini க்கு நிறைய வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது, கமலுக்கும் நிறைய வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. ஆனா Rajini ஒரு பக்கம் ஸ்டைலா நடிச்சிட்டு இருந்தாரு, தொடர்ந்து வில்லன்கள் கதாபாத்திரங்கள் அவருக்கு அமைஞ்சிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் kamal ஒரு ரொம்ப தீவிரமான படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு.
ஒரு கட்டத்தில் Rajini க்கு kamal போட்டி, கமலுக்கு Rajini போட்டி அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த நேரத்தில் தான் Rajini க்கு முதல் முறையாக கதாநாயகனா நடிக்கிற முள்ளு மலருங்கிற படத்தில் வாய்ப்பு கிடைச்சிது. அந்த படத்தில் Rajini ஒரு வில்லனா, அது வரைக்கும் வில்லனா நடிச்சிட்டு இருந்த Rajini யை கதாநாயகனா போடுறதுல அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கு அவ்வளவா உடன்பாடு இல்லை. அதனால அவர் ஆரம்பத்தில் மறுத்தார். ஆனால் மகேந்திரன், Rajini தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கணும், அப்போ தான் நான் இந்த படத்தை எடுப்பேன், இல்லைன்னா நான் அந்த படத்திலிருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால தயாரிப்பாளருக்கு வேற வழி இல்லாமல் அதுக்கு சம்மதிச்சாரு. அந்த படம் வேகமாக வளர ஆரம்பிச்சது. ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு Rajini ஹீரோவாக நடிக்கிறதுல சின்ன நெருடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. படம் முடிகிற நேரத்தில் தயாரிப்பாளர் இந்த படத்திலிருந்து விலகிட்டாரு. படத்தோட ஷூட்டிங் அப்படியே நின்றுச்சு. செந்தாளம்பூவே அப்படிங்கிற அந்த பாட்டையும் ஷூட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சில படத்தோட சில போர்ஷனும் ஷூட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஆனால் தயாரிப்பாளர் இல்லாதனால மகேந்திரனால அந்த படத்தை தொடர்ந்து எடுத்துட்டு போக முடியல. தாம் கதாநாயகன் நடிக்கிற முதல் படமே பாதியில நின்னதுல Rajini ரொம்பவே அப்செட்டா இருந்தார். அந்த நேரத்தில் அந்த படத்தோட கேமராமேன் பாலு மகேந்திரா. பாலு மகேந்திரா கமலும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அதுவும் இல்லாமல் கமலுக்கு பாலு மகேந்திரா காட்ஃபாதர் மாதிரி. ஏன்னா பாலு மகேந்திராவுடைய முதல் படமான கோகிலாவில் kamal தான் ஹீரோ. அது ஒரு கன்னட படம். பாலு மகேந்திரா அந்த படம் நின்று போன தகவலை kamal கிட்ட சொல்றாரு. கமலுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. தன்னுடைய நண்பன் முதல் முறையாக கதாநாயகனா நடிக்கிற படம் நின்று போச்சுன்னா அவருடைய கேரியரே பாதிக்கப்படும் அப்படின்னு kamal ரொம்பவே வருத்தப்பட்டாரு. kamal அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் பேசினாரு. ஆனால் அந்த தயாரிப்பாளர் எதுக்குமே பிடி கொடுக்கல. அந்த படத்தை தொடர்ந்து எடுத்துட்டு போறதுல அவருக்கு விருப்பமே இல்லை. அதற்கு பிறகு kamal ஒரு முடிவெடுத்தார். தன்னுடைய பணத்தை கொடுத்து அந்த படத்தை எடுக்க சொன்னார். செந்தாளம்பூவில் பாட்டையும் அதற்கு பிறகு அதில் எடுக்க வேண்டிய போர்ஷனையும் மகேந்திரன் எடுத்து முடிச்சாரு. அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய வெற்றியாச்சு. அதற்கு பிறகுதான் அது வரைக்கும் வில்லனா நடிச்சிட்டு இருந்த Rajini ஹீரோவா மாறினார். தனக்கு போட்டியா இருந்த Rajini யோட படம் நின்று போனதற்காக தன்னுடைய சொந்த காசை கொடுத்து அந்த படத்தை எடுக்க வச்சு அந்த படத்தோட ரிலீஸுக்கு உதவி செஞ்சவர் தான் kamalhassan.
இவரை பார்த்து சிரிச்சீங்களே, இப்ப சிரிங்கடா.
இந்த அளவுக்கு Rajini யோட வளர்ச்சியில கமலுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, Balachander க்கு Rajini யும் கமலும் ரெண்டு கண்கள் மாதிரி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவர் தான் அறிமுகப்படுத்தினாரு. அவருடைய படங்களை தொடர்ந்து இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. Rajini ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் Balachander உடைய படங்கள்லையும் Rajini ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சாரு. Balachander உடைய தப்பு தாளங்கள், தில்லுமுள்ளு படங்கள்ல Rajini ஹீரோவா நடிச்சாரு. அந்த படங்கள்ல kamal கெஸ்ட் ரோல்ல நடிச்சாரு. ரொம்ப சின்ன கேரக்டர் தான். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல புதுசா ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்ச Rajini க்கு kamal, அன்னைக்கு பெரிய நடிகரா இருந்த kamal கெஸ்ட் ரோல்ல நடிச்சது அந்த படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய துணையா இருந்துச்சு. இப்படி Rajini யோட அடுத்தடுத்த வளர்ச்சிகளில் தொடர்ந்து kamal பங்கெடுத்துட்டு தான் இருந்தார். இது வரைக்கும் kamal பத்தொன்பது ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிட்டார். இந்த சாதனை இது வரைக்கும் யாருமே முறியடிக்கல. ஒரு கட்டத்தில் கமலே எனக்கு இனிமேல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு கொடுக்க வேண்டாம், புதுசாக வர்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்துங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த விருதை வாங்கி அவர் குவிச்சிட்டார். அபூர்வ ராகங்கள் படத்துல நடிக்கும்போது அந்த படத்தோட கேரக்டர் மிருதங்கம் வாசிக்கணும் அப்படின்னு Balachander விரும்பினார். அதற்காக kamal முறைப்படி மிருதங்கம் கத்துக்கிட்டு அபூர்வ ராகங்கள் படத்துல மிருதங்கம் வாசிச்சிருப்பார். அதற்கு பிறகு Balachander அவர்கள் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாரு.
இது ஒரு கலை, பேரு வென்ட்ரிலோகிசம். அல்லாத பொம்மை பேசுமா?
இதற்காக அந்த கலையை முறைப்படி கத்துக்கிட்டு அந்த படத்துல நடிச்சிருப்பாரு kamalhassan. இதுதான் kamalhassan. இப்படி தொடர்ந்து kamal வளர்ந்துட்டே இருந்தாலும் கூட அந்தந்த கேரக்டருக்காக தன்னுடைய வருத்திக்கிட்டு அதில் மாறுறது அப்படிங்கிறது கமலுக்கு ரொம்ப பிடிச்ச வேலையா இருந்துச்சு. தமிழ் சினிமாவோட முன்னோடிகள் பாலு மகேந்திரா, Bharathiraja இவங்களுடைய ஆரம்ப கால முதல் படங்கள்ல kamal தான் ஹீரோவா நடிச்சாரு. அதுவும் Balachander ஓட பதினாறு வயது நிலை படத்துல kamal நடிச்ச கேரக்டர் மிகப்பெரிய அளவில் அப்போ பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. காதல் இளவரசன் அப்படிங்கிற அடைமொழியோட வலம் வந்துட்டு இருந்த kamal அந்த காலகட்டத்தில் பதினாறு வயது நிலை படத்துல கோமணம் கட்டிக்கிட்டு வாயில வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு ஒரு காலை விந்தி விந்தி நடக்கிற சப்பானியா அப் நடிச்சிருப்பார். தன்னுடைய உருவத்தை அவலட்சணமா மாத்திக்கிட்டு நடிக்கிறதுல kamal என்னைக்குமே தயங்கினது இல்லை. பதினாறு வயது நிலை படத்துல kamal நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த படம் அவுட்டோர் மைசூர்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ எல்லாம் அந்த படங்கள் ஃபிலிம்ல தான் ஷூட் பண்ணப்படுவாங்க. ஷூட்டிங் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் ஃபிலிம் ரோல் தீந்துருச்சு. அந்த ஃபிலிம் ரோல் வாங்குறதுக்காக சென்னைக்கு ஆள் அனுப்பி விட்டிருந்தாரு Bharathiraja. ஆனால் குறித்த நேரத்தில் அந்த ஃபிலிம் ரோல் வரல. ஃபிலிம் ரோலுக்காக காத்துட்டு இருந்த Bharathiraja எங்க நம்ம ஷூட்டிங் எடுக்காம பேக்கப் பண்ணிட்டு சென்னைக்கு போயிட்டா இந்த படம் தொடர்ந்து நடக்காம போயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு ஃபிலிம் ரோல் இல்லாமையே தொடர்ந்து அவர் ஷூட்டிங் நடத்திட்டே இருந்தார். ஃபிலிம் ரோல் இருக்குது, ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லா நடிகர்களும் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் kamalhassan ஒரு சீன்ல நடிச்சிட்டு இருக்கும் போதே ஸ்ரீதேவி கிட்ட சொல்லியிருக்கிறாரு, இந்த பையன் அதாவது Bharathiraja மிகப்பெரிய அளவில் வருவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சொல்றீங்க அப்படின்னு ஸ்ரீதேவி கேட்டபோது, ஒரு வாரமா அந்த கேமரால ஃபிலிம் இல்லாமே நம்மளை அவன் நடிக்க வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னதை கேட்டோன்னே ஸ்ரீதேவிக்கு பயங்கரமான ஷாக்கு. நானாவது இந்த படத்துல முதல் முறையுமா அறிமுகமாகிறேன், நீங்க பெரிய நடிகர், அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஃபிலிம் ரோல் இல்லாம ஒரு இயக்குனர் உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாரு, நீங்க நடிச்சிட்டு இருக்கிறீங்களே, இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் இந்த படத்துல நடிக்கிறதுக்காக சம்பளம் வாங்கிட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், அந்த டைரக்டர் சொன்னா நான் நடிக்கணும், ஃபிலிம் இருக்குதா இல்லையாங்கிறத பத்தி நான் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாரு kamal. இன்னைக்கு kamal இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறாருன்னா அதுக்கு இந்த அர்ப்பணிப்பு தான் காரணம். அபூர்வராகங்கள் படத்துல மிருதங்கம் கத்துக்கிட்டு நடிச்ச மாதிரி, அவர்கள் படத்துல வென்றலி குசம் கலையை கத்துக்கிட்டு அப்படியே தத்ரூபமா நடிச்ச மாதிரி, புன்னைய மன்னன் படத்துல சார்லி சாப்ளின் வேடத்துல அச்சு அசலா அவளை அப்படியே நகல் எடுத்த மாதிரி நடிச்சிருப்பாரு kamal. அதே மாதிரி தன்னுடைய நூறாவது படமான ராஜபார்வை படத்துல பார்வையற்றவர் கேரக்டர்ல ரொம்ப தத்ரூபமா நடிச்சிருப்பாரு kamal. இப்படித்தான் தன்னுடைய கெரியர்ல அவருக்கு கிடைச்ச கேரக்டர் எல்லாத்தையும் மிக சிறப்பாக செஞ்சு அடுத்தடுத்த லெவல்ல அவர் போயிட்டே இருந்தார். தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த kamal ஒரு கட்டத்துல தன்னுடைய படங்களுக்கு திரைக்கதை வசனங்களை எழுத ஆரம்பிச்சாரு. ராஜபார்வை, குணா, மகாநதி, தேவர் மகன், விருமாண்டி இப்படின்னு அடுத்தடுத்த படங்களுக்கு இவரே கதை வசனம் எழுத ஆரம்பிச்சாரு. இப்படி கேரக்டருக்காக ரொம்பவே மெனக்கெட்ட kamal யாருமே செய்யாத ஒரு சாதனையும் அவர் செஞ்சார். அபூர்வ சகோதரர்கள் அப்படிங்கிற படத்துல தன்னுடைய உயரத்தை குறைச்சிக்கிட்டு குள்ளமான ஒரு மனிதனாக நடிச்சிருப்பார். அதற்காக அவர் பட்ட கஷ்டங்கள் மிகப்பெரியது. இன்னைக்கு வரைக்குமே அவர் அந்த கேரக்டர்ல எப்படி நடிச்சாரு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமா இருந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமால பல நடிகர்கள் பெண் வேடமிட்டு நடிச்சிருக்கிறாங்க. ஆனா அது படத்துல ஒரு போர்ஷன்ல வந்திருக்கும், ஒரு சில நிமிடங்கள் வந்து போயிருக்கும். ஆனா ஒரு ஹீரோ ஒரு படம் முழுக்க பெண் வேடமிட்டு நடிச்சது அப்படின்னா அது kamal தான். அந்த படம் தான் அவ்வை சண்முகி. அவ்வை சண்முகி படத்தை அவர் ஹிந்தியில சாட்சி ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு ரீமேக் பண்ணாரு. அந்த படத்தை அவரே இயக்குனாரு. இயக்குனரா கமலுக்கு அதுதான் முதல் படம். தான் குழந்தை நட்சத்திரமா நடித்த முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்கின kamalhassan இது வரைக்கும் நாலு தேசிய விருது வாங்கியிருக்கிறார். மூன்றாம் பிறை, நாயகன், இந்தியன் இந்த மூன்று படங்களுக்கும் நடிப்புக்காக அவர் தேசிய விருது வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவர் மகன் படத்துக்காக ஒரு தயாரிப்பாளராகவும் அவர் தேசிய விருது வாங்கியிருக்கார். இதுவரைக்கும் இந்தியாவிலிருந்து ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்ட படங்கள்ல அதிகமான படங்கள் இவர் நடித்த படங்கள் தான். அதனாலதான் உலக நாயகனை ஆஸ்கர் நாயகனும் சொல்றாங்க. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் நடித்த சாகர் படம் ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இவர் நடித்த சாதிமுத்திங்கிற தெலுங்கு படமும் ஆஸ்கருக்கு போச்சு. அதே மாதிரி தமிழில் நாயகன், இந்தியன், தேவர் மகன் படங்களும் ஆஸ்கர் கதவை தட்டிட்டு வந்திருக்கு. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுல கமலுக்கு முக்கிய பங்கு இருக்கு. அவருடைய படங்கள் எடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் கவனிக்கப்படாமல் போயிருக்கலாம். ஆனால் பிற்காலத்தில் அதே படங்கள் கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த வரிசையில் குணா, அன்பே சிவம், ஆளவந்தான், ஹேராம் படங்களை சொல்லலாம். இந்த படங்கள் ரிலீஸ் ஆன போது அவ்வளவா கவனிக்கப்படலை, வரவேற்பு கிடைக்கல. ஆனால் இன்னைக்கும் தமிழ் சினிமாவில் முக்கியமான படமாக இந்த படங்கள் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. ஒரு நடிகராகவும் இயக்குனராகவும் முத்திரை பதித்த kamal படங்களில் அவர் எழுதுகிற திரைக்கதைக்காகவும் பேசப்பட்டார். குறிப்பாக விருமாண்டி படத்தில் இவர் எழுதின திரைக்கதை பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதற்கு காரணம் ரொஷோமான் எஃபெக்ட் அப்படின்னு சினிமாவில் சொல்லப்படுற பிரபலமான ஒரு யுத்தியை பயன்படுத்தி திரைக்கதை அமைச்சிருப்பார். அதனால் இந்த படத்தை பார்க்கும் பொழுது பார்வையாளர்களுக்கு ஒரு புது அனுபவம் ஏற்படும். கமலோட எழுத்து சினிமாவில் மட்டும் இல்லைங்க, பத்திரிகையிலேயே அவர் தொடர்ந்து எழுதியிருக்காரு. ஒரு நடிகர் பத்திரிகையில தொடர் பரபரப்பாக எழுதுனது அப்படின்னா அது kamal தான். இதயம் பேசுகிறது அப்படிங்கிற பத்திரிகையில தாயம் அப்படிங்கிற தொடர் அவர் எழுதினாரு. அந்த காலகட்டத்தில் அந்த தொடர் மிகப்பெரிய பரபரப்பாக இருந்துச்சு. ஏன்னா கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கிற மனநோயாளிகளை சந்திச்சு அவர்களை பேட்டி எடுத்து அது தொடராக அவர் எழுதினார். இந்த தொடர் தான் பிற்காலத்துல ஆளவந்தான் படமா அவர் எடுத்தார். அதே மாதிரி இவர் ஆனந்த விகடன் பத்திரிகையில என்னுள் மையங்கொண்ட புயல் அப்படிங்கிற தொடர் எழுதினார். அந்த தொடர் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா சினிமா உலகத்துக்குள்ள என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பட்ட வர்த்தனமா வெளிப்படையா இவர் எழுத ஆரம்பிச்சாரு. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை அன்னைக்கு ஏற்படுத்தி அந்த தொடரை பாதியிலேயே நிறுத்துற அளவுக்கு போயிருச்சு. டைம் மேகசின் வெளியிட்ட உலகின் சிறந்த நூறு படங்களோட லிஸ்ட்ல kamal நடித்த நாயகன் படமும் இருக்கு. டொரண்டினோவோட கில்பில் படத்துல நடிகர்கள் நடிச்சிட்டு இருக்கும் போதே வர்ற ஒரு சண்டை காட்சி திடீர்னு அனிமேஷனா மாறும், கார்ட்டூனா மாறும். இந்த காட்சி பயங்கரமா பிரபலமாச்சு.
ஆனால் இந்த காட்சியை நான் எடுக்கிறதுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது கமலோட ஆளவந்தான் அப்படின்னு டொரண்டினோ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் ஹாலிவுட் படத்தில் இருந்து தமிழ் படங்களில், இந்திய படங்களில் காட்சிகள் வச்சுருக்காங்க, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் கமலோட தமிழ் படத்தில் இருந்து ஒரு காட்சி எடுத்து ஹாலிவுட்டில் பயன்படுத்தி இருக்கிறாங்க, அது ஹாலிவுட் படத்துக்கு இன்ஸ்பிரேஷனாக kamal படம் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெருமை தானே. அந்த அளவுக்கு கமலோட ரீச்சு இருந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, kamal பத்து வேடங்களில் அசத்துன தசாவதாரம் படம் கனடாவில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை கனடாவில் ரிலீஸ் பண்ணினது வால்ட் டிஸ்னி. ஒரு தமிழ் படத்தை ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் கம்பெனி ரிலீஸ் பண்ணினதும் அதுதான் முதல் முறை. குழந்தை நட்சத்திரமாக இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, டான்ஸ் மாஸ்டர் ஆகி, நடிகராகி, டைரக்டர் ஆகி மிகச்சிறந்த படங்களை திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கிற kamalhassan ரொம்பவும் ஆசைப்பட்ட ஒரு படம் மருதநாயகம். பல காரணங்களால அந்த படம் இன்னுமே தொடங்கப்படாமல் இருக்கு. கமலோட ரசிகர்கள் அந்த படத்தை ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மருதநாயகம் படம் வருமா? இதற்கான பதிலை காலம்தான் சொல்லும். கமலை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு அவர் சாதனைகள் செஞ்சிருக்கார். இது ஒரு முதல் வீடியோவாக வச்சுக்கலாம். தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் கமலை பற்றி பேசுவோம், விவாதிப்போம். உங்களுக்கு பிடிச்ச கமலோட படம் எது? கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு அரிய சினிமா தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன்.